ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாருக்கும் ஜும்மா முபாரக். எல்லாரும் தொழுதிங்களா? துவா செஞ்சிங்களா? நானும் இங்கே துவா செஞ்சேன். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை எப்படி போச்சு இன்றைக்கி? இங்கே அல்ஹம்துலில்லாஹ் நல்லமாக போச்சு. எல்லோரும் தொழுதோம், துவா செஞ்சோம். ஆமாங்க, செல்ஃப்லாம் ரொம்ப பிசு பிசுப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருவோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி காலையில் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆமாங்க, வெள்ளிக்கிழமைனாலே ஒரு வேலை இருக்கும். மசாலா டப்பாலாம் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கா மாதிரி இருக்கும். நமக்கும் சமையல் செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கா மாதிரி இருக்கும். உங்களில் யார் இப்படி இருப்பீங்க? ஆமாங்க, க்ளீனாக இருந்தால் தான் நல்லா இருக்கா மாதிரி இருக்கும். இதை அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிட்டு தாங்க இருக்கணும் மசாலா இது. ஏன்னா எண்ணெய் பிசுப்பாகிடும். அப்புறம் மிக்சி, அப்புறம் ரைஸ் குக்கர், இண்டக்ஷன் அடுப்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சுங்க இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு. அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்த்தா எல்லாம் வெஜிடபிள்ஸ் உக்காந்துருக்குங்க. என்னடா செய்யலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை. சரி, அப்புறம் டக்குன்னு குக்கரில் பிரியாணி போட்டுருவோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சு. சரிங்க, சிக்கனில் சரி வேறு ஏதோ நம்ம செய்ய வேணாம், குக்கர்லேயே பிரியாணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளது தேவையானது எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் தாங்க எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வீட்டில் உர ஊற்றின தயிருங்க இது. பாக்கெட் தயிர்லாம் வாங்கலை நான். எனக்கு வீட்டில் ஒயர் உரப்பற்றின தயிர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் நான் எப்படி சிக்கன் பிரியாணி போடுறேன்னு பாருங்கள். குக்கர்லேயே போட்டுடலாங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடியணும்னு சொன்னால் அதுமாரி போட்டுடலாம். பாத்திரத்தெல்லாம் கழுவி ரெடியாக வச்சாச்சு. பார்க்க இப்போ தாங்க நீட்டாக அழகாக இருக்க மாதிரி இருக்குது. ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. குக்கர் ரெடியாக உட்காந்துருக்கு, எப்படா வருவீங்க என்கிட்டனுங்கிற மாதிரி. சரி, ஆமாம், இது பிரியாணின்றாலே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குன்னு அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம போட்டுருவோம். சிக்கனு சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் தான் அது பிரியாணி ஆப்டாக இருக்கும். ஆமாங்க, அதுக்குள்ள மசாலா எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆஸ் யூஸ்வல். மிளகாய் பொடி, கரம் மசாலா, கொஞ்சமாக ஜீரக பொடி, மிளகு பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நீங்கள் என்னென்ன கலப்பீங்களோ கலந்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அது ரொம்ப வேணாம், சும்மா ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். சில பேர் எக்கு போடுவாங்க, நான் எக்கு நான் அவாய்ட் பண்ணிவிடுவேங்க. நான் இதே நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும், புழிஞ்சிக்கணும். இஞ்சி பூண்டு கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு, ஏன்னா இது வந்து நம்ம அந்த இதை அப்சர்வ் ஆகணும். சில பேர் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, நான் வெளியிலேயே வச்சுருப்பேங்க. கொஞ்சம் நான் முன்னாடி நான் இதை நான் செஞ்சிடுறது. அந்த மசாலாவெல்லாம் பெரட்டி வச்சா அதில் உள்ள நம்ம காரம் உப்பு எல்லாம் ஏறிடும். வீட்டில் உர ஊற்றின தயிருங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். சும்மா ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் போட்டு அதை நல்லா பெரட்டி வச்சிடணும். நல்லா அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த சிக்கனில் அப்சர்வ் ஆகும்.
கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல்? எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் ஊறட்டும், அதை அப்படியே வச்சுருவோம் நம்ம. நெக்ஸ்ட்டு என்ன செய்யலான்னு பார்த்தா மாங்காய் பச்சடிங்க. இங்கே கண்டிப்பாக ஒரு ஸ்வீட் செஞ்சுருவாங்க. ஒன்று தக்காளி பச்சடியாக இருக்கும், ஒன்று மாங்காய் பச்சடியாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிச்சது மாங்காய் பச்சடி. கத்திரிக்காய் பச்சடி செய்வாங்க. அதுக்கு நான் ஆல்மோஸ்ட்டு நான் நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கேன் நான் சேனலில். சரி, தெரியாதவங்களுக்கு வேண்டாம் கொஞ்சம் கீ போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன பட்டை போட்டுக்கோங்க. நட்ஸு கொஞ்சம் போட்டுக்கோங்க. முந்திரி திராட்சை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனோன்னா மாங்காவை நல்லா ஒரு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஃபுட் கலரு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு நம்ம சுகர் எந்த அளவுக்கு தேவையோ, நான் ஒரு நாலு அஞ்சு டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது கொஞ்சம் சுகர் கூட கொடுத்தா தான் அந்த புளிப்பு இருக்காது, ரெண்டுமே கலந்தா மாதிரி மிக்சிங்காக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மாங்காய் பச்சடி எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். கொஞ்சமாக இது மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது பாட்டு குக் ஆகிட்டு இருக்கும். குக்கர் ரெடியாக இருக்குது. நான் இன்றைக்கி குக்கரில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நாலு பேருக்குள்ளது ஒரே ஒரு கப் அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு பட்டை போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி வெங்காயம். ஒரு கைப்பிடி வெங்காயம்னா ஒரு மூணு சின்ன பல்லாரியாக இருந்தால் மூணு பல்லாரி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா இன்னும் ஒரு ரெண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு கைப்பிடி தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். நான் அதுக்கு இடையில நான் மாங்காய் எப்படி வெந்துட்டு இருக்கான்னு பார்த்தேன் நான். மாங்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இருக்கான்ட்டு. சால்ட்டு அது வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. வெங்காய தக்காளி கொஞ்சம் குயிக்காக வதங்கிடும். காலையிலேருந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் டக்குன்னு செய்யணுண்டா இது நான் குக்கரில் வச்சு விட்ருவேங்க. பிரியாணி சீக்கிரம் ரெடி ஆகிடும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் ஃபார் ஃபார்ச்சூன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன் நான். இது நல்லா இருக்குங்க பாஸ்மதி ரைஸு, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதை நான் கொஞ்சம் ஷோக் பண்ணால் ஊற வச்சுட்டேன் நான் தண்ணி ஊற்றி. ஏன்னா அப்போ தான் ச ரைஸ் வந்து கொஞ்சம் நீட்டாக நல்லாயிருக்கும் பாஸ்மதி ரைஸு. நல்லா வெங்காய தக்காளி வதங்கிட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி நான் போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றே கால் போட்டிருக்கேன் நான். நீங்கள் காரம் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள்.
பெப்பர் பெப்பர் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஜீரக பொடி போடுறேன். இது கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சிக்கன் மசாலா தான் போட போகிறேன், பிரியாணி மசாலா நான் போடல. சிக்கன் மசாலா இருக்கும் போது நான் சிக்கன் மசாலாவே நான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்றோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் பிரியாணி. நல்லா வதக்கி விடுங்க. தயிர் எடுத்திருக்கேன் நான். தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, அது வீட்டில் உர ஊற்றின தயிர். தயிர் வந்து ரொம்ப சேர்க்கவும் கூடாது. சின்ன குழிக்கரண்டியாக இருந்தால் ஒரு ரெண்டு கரண்டி இருந்தால் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். புதினா மல்லி கை ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. பிரியாணினாலே புதினா மல்லி மஸ்ட்டு. அது நல்லா கிரேவி ரெடி பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கு, அதையும் அந்த கிரேவியில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அது கிளறி விடுங்க. அந்த மசாலா கோட்டிங்லாம் அப்போ தான் வந்து அந்த கறியில் அப்சர்வ் ஆகும். நல்லா சேரும் அப்போ தான். அது பாட்டு சிம்மில் கொதிச்சிட்டு இருக்கட்டும். நான் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் செய்கிறேன் நான். அதுக்கு இடையில புதினா டீ போட்டிருக்கேன் நான். உங்களில் யாருக்கு இந்த புதினா டீ ரொம்ப பிடிக்கும்? இது வந்து கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு நல்லது. இது பெரியவங்க இது ட்ரை பண்ணலாம். இது புதினாவை நல்லா கொதிக்க வச்சுட்டு சும்மா லைட்டாக டீ தூள் போட்டு தேன் கலந்து குடிக்கலாம். மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். பிரியாணிக்கு இது ரொம்ப செம்மையாக இருக்கும். இது தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். இது அங்கே டீ ரெடி ஆகிட்டுருக்கு, இங்கே கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணி பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா ஒன்றரை கப்பு தண்ணி போதும். அதை நான் ஊற்றி அதை கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சமாக லெமன் ஒரு ரெண்டு ட்ராப் போட்டு அந்த புதினா டீ கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தண்ணி இங்கே கொதிச்சிருச்சு பிரியாணிக்கு. ரைஸு ரைஸு நான் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷம். பாஸ்மதி ரைஸில் செய்யலாம், ஜீரக சம்பாவில் செய்யலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பிடிக்கும். இங்கே நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பாஸ்மதி ரைஸ் ரொம்ப பிடிக்கும். பிரியாணினாலே பாஸ்மதி ரைஸ் தான் கேட்பாங்க. சிக்கன் அது நல்லா மசாலாலாம் அப்சர்வ் ஆகிருக்கு. பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றி ரொம்ப நான் டீப் ஃப்ரை பண்ணல, ஆயில் போட்டு ரொம்ப அதிகமாக போட்டு நான் பொரிக்கலை. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கு தகுந்த மாதிரி நான் பொரிக்கிறேன். நான் இதை வந்து ரொம்ப ஹை ஃபயர்லாம் இதெல்லாம் வைக்க வேணாம். ஃபயரு கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொஞ்சம் நிதானமாக பொரிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அதுக்கு இடையில ஆனியன் பச்சடி, தயிர் பச்சடி. தயிர் பச்சடிக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் லெமன் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் போட்டால் போதும். தயிர் தயிர் ஒரு ரெண்டு மூணு குழிக்கரண்டி ஊற்றிக்கங்க. நாலு பேருக்கு தேவையானது நான் செய்கிறேன். நான் பிரியாணி தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. இதை வந்து நான் தம்மில் போட போகிறேன். நான் சூப்பராக ரெடியாக இருக்குது. தண்ணி இது லெவல் கரெக்டான லெவலுங்க. இது ரைஸ் ஆஃப் குக்கு தான் ஆயிருக்கு. தண்ணி நிற்கிது பாருங்கள் கொஞ்சம். உங்கள் புதினா மல்லித்தழை தூவிக்கங்க. கொஞ்சம் நெய் கொஞ்சம் நெய் லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. அது டம்மில் போடும்போது கொஞ்சம் போட்டுக்கோங்க. குக்கரை அந்த சைடு வச்சுட்டு ஒரு யூஸ் பண்ணாத தவா தவா எதுக்கு வைக்கிறோன்னா கீழே வந்து நமக்கு அடி வாங்காத இருக்கும். அடி பிடிக்குதுல்ல, அது இருக்காது. இப்போ இதை மூடி வச்சுட்டு வெயிட்டு தேவையில்லைங்க இதுக்கு. இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். இது ரொம்ப அதிகமாக ஆயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண வேணாம். இந்த குக்கிங் சூப்பராக இருக்கும். இது இது சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட்டு பண்ணணும். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா என்ன ஒரு கலர் பாருங்கள். செம்மையாக குக் ஆகிருக்கு. பிரியாணிக்கு இது ஒரு ஆப்டான இது. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மாஷா அல்லாஹ். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லோரும் குளித்து தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்லாம். அல்லாஹ் எல்லாருக்கும் இதை கிருபை செய்வானாக. ஆமீன். சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க சாப்பாடு. அம்மாக்காக நான் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன் சின்ன பாட்டில். மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன சமையல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தயிர் பச்சடியும் ரெடி ஆகிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.